ரஜினி ப்ரோ வணக்கம், வணக்கம், வணக்கம். ரஜினி ப்ரோ காலை வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க? 13வது லைக்கு போட்ட பட்டத்து இளவரசன் ரஜினி அவர்களுக்கு நன்றி. ரஜினி ப்ரோ ஃப்ரீன்னா இட நேரத்தில் கால் பண்ணுங்க என்ன, சரியா? நன்றி எல்லாம் சொல்ல வேண்டாம் உறவே. ஜெய், நீங்கள் தானா ஜே என்ற ஐடியில் வந்தது? Good morning. ஓ, நான் அல்தாஃப் நினச்சிட்டேன். சரி சரி, உங்களுக்கும் குட் மார்னிங் சொல்லலாம் இல்ல? மாரியப்பன், மாரியப்பன் வாங்க உறவே, வாங்க உறவே. உங்களுக்கும் காலை நேர வணக்கங்களை தெரிவிக்கும் சகோதரன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu 10 என்ற யூடியூபர். வாங்க, உங்களுடைய பேராதரவுடன் இன்றைய தினத்தில் நேரலை சென்று கொண்டிருக்கிறது. நீங்களும் பங்கு பெற்றதற்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Mariappan, thank you, thank you, thank you, thank you. இதுவரைக்கும் லைக் செய்யாமல் இருக்கின்ற உறவுகள் லைக் செய்யுங்க. ஒருவேளை மறந்திருக்கலாம், சரிங்களா? வாங்க, லைக் செய்வது முக்கியம் என்றால் அதை விட முக்கியம் நீங்கள் உங்களுடைய பதிவை பதிவு செய்யுங்கள். வெறும் பார்வையாளராக பார்த்து கொண்டிருக்காமல் பதிவாளராக பதிவுகளை செய்யுங்கள். சிறிது நேரம் பேசிக்கொள்ளலாம், ஓகேங்களா? இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள Colachel என்ற பகுதி. நம்ம இப்போ சூரிய உதயம் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கிறோம். வாங்க, என்னுடைய நண்பர் ஜெய் ஜெய் என்ற அன்பு சகோதரர் சூரிய உதயம் பார்க்கணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப இன்றைய தினத்தில் சூரிய உதயத்தை காமிக்க சென்று கொண்டிருக்கிறேன்.
இது கடற்கரைக்கு போகிறதுக்கு இது ஒரு பாதை தான். இந்த இடமும் வியூ நல்லா இருக்குது பாருங்க. என்ன பதிவுகள் வரலையா? பதிவுகள் ஸ்டக் ஆகுதா? பார்த்தீங்களா, பதிவுகள் வந்து அப்படியே நின்றுருக்குது. 13வது லைக் பண்ண மாரியப்பன் சகோதரனுக்கு நன்றி. மாரியப்பண்ணா வணக்கம். மாரியப்பண்ணன் போட்டது 13. என்னைக்குமே அவருக்கு ஹனிமூன். அப்படியா? இது என்ன டைலாக்கு மோகன் ப்ரோ?